வணக்கம் கடலோசை நண்பர்களே. எங்கள் அண்ணன் அழகேசு வீச்சு வலை வீசுறதுல மண்ணை ஒரே வீச்சு தான், மொத்த மீன் அடப்பட்டு போச்சு.
அன்னைக்கு தான் வாசமாக மாட்டிக்கிருச்சு.
அந்த தூக்கிட்டு வர்றாப்புல பாருங்களேன், எவ்வளவு தூரத்துலேருந்து வீசிக்கிறான் பாருங்க.
ஓட்ட ஃபோன் எதுக்கு?
அந்த பாருங்க பாரு, இங்கேருந்து எவ்வளவு தூரத்தில்
6500 ரூபா கொண்டு வாங்க, டச் ஃபோனு தரேன், அழகான ஃபோனு.
அது மயிலாக்கு என்ன
அங்கே போன மீனை மடக்கி வீசி பிடிச்சி கொண்டு வந்தாச்சு கடைக்கு.
ஏன்
பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குது பாருங்களேன். ஒரு வீச்சு தான், மொத்த மீனுமே அடப்பட்டுருச்சு.
ஏழு காசு சம்பாதிக்க
வந்த மீன் பூராமே எதுவுமே தப்பலை.
முகரெல்லாம் எடு.
பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்கள்.
அடிக்க மோடி எடுத்தா திருட்டு பண்ணி மாதிரி பண்ண
வாங்க மீனை பூராத்தையும் எடுப்போம். எடுத்து எவ்வளோ மீன் கிடக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எப்படியா இருந்தாலும் ஒரு 5 கிலோ மீன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏய் வியாபாரம் இருக்க வேணும்.
எல்லாமே அவளி மீன் தான்.
என்ன எடுக்க வேண்டாம்
அதான் எடுத்திருக்கேன்.
எல்லாம் பெரிய பெரிய கொஞ்சம் பெரிய பெரிய மீன் தான் அவ்வளவும்.
போட்டு அப்படி நாசம். எது கொடுக்கிறாங்க இப்போ எட்டு
எல்லாம் பெரிய மீன் தான் பாருங்கள், எவ்வளோ மீனுண்டு.
ம் 6500 ரூவா கொண்டு வாங்க.
ஏட்டா அதை எல்லாம் வச்சு பிளாஸ்டிக் வைக்காமடா
இந்த மாதிரி ஒரு மீன் வந்து அடப்பட்டால் மட்டும்தான் பிடிக்க முடியும்.
இதான் இந்த மாதிரி எடுத்து எடுத்து எனக்கு தந்தீங்கன்னா நான் வீடியோ போட்டுட்டே இருப்பேன்ல.
சிலப்போ இவ்வளோ மீன் இதை விட அதிகமான மீன் வரும். ஆனால் 2 மீன் தான் கிடக்கும்.
அதில் ஒரு வித்தியாசமான ஒன்று கிடக்கு, வாழை மீன் மாதிரி.
மற்ற மீன்லாம் சரட்டுன்னு அந்த வலை போய் தண்ணியில் விழுந்த உடனே பாஞ்சு போயிடும். அந்த மாதிரி போனால் அந்த மீனை பிடிக்க முடியாது.
போடா போடா போடா.
நம்ம வந்து மீன் வரும்போது முன்கூட்டியே கொஞ்சம் முன்னாடி தள்ளி வீசினா மட்டும்தான் இந்த மாதிரி மீன் எல்லா மீனையும் நம்ம பிடிக்க முடியும்.
இதா போச்சு. ஆ ஆ ஆ ஆ ஆட்டுது ஆட்டுது.
எல்லா மீனையும் பிடிக்க முடியும்.
ஆ சரி.
வீசியாச்சு, அடப்பட்டுருச்சு, சந்தோஷம்தான். மறுபடியும் மீன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்குள்ளே டக்குன்னு அந்த மீனை கழிச்சிட்டு அதை ரெடி பண்ணி அடுத்தது வீசுறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வலையை சரசண்டு எடுக்கணும்.
ம் கம்மியாண்டா ஒரு 1000 ரூபாய் தர்றேன்.
அது மாற்றி நீங்கள் என்னமோ நெட்டு கடை கொடுத்துருவா.
ம்
அது
ஆதார் கார்டு வேணும்ல? ஏற்கனவே பழைய சிம் கார்டெலாம் தந்தேன், அதெல்லாம் எங்கே?
அதெல்லாம் கலாச்சாரம் இல்லை.
மக எதுவும் பழைய சிம் கார்டு எதுவும் வச்சுருக்கா?
சிம் கார்டு கொடுத்து வாங்கலாமா?
சிம் கார்டு இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க. ஏன் சிம் கார்டு அதுக்கு 250 ரூபா தனியாக செலவாகுமே.
ஒரு 1000 செலவு பண்ணும்.
அம்மா 1000, அதுக்கு ஒரு 250, 1250 ரூபா செலவாகும்.
சீக்கிரமாக எடுங்க, அந்த மறுபடியும் அடுத்த மீன் வந்துக்கிட்டு இருக்குது.
பழைய சிம் கார்டு வீட்டில் இருக்கும், ஏதாச்சும்
இந்த மழை சீசன் ஆரம்பிச்சிருந்தால கடல் மீன் நிறையா வந்துக்கிட்டு இருக்கும். எல்லாமே கரைக்கி வரும் மீன் எல்லாமே. ரெடியாக ஆள் நின்றுக்கிட்டே நிற்கணும் வலையை வச்சுக்கிட்டு. டக்குன்னு வந்த உடனே வீசிடுற மாதிரி இல்லை, நிறையா மீன் வந்துக்கிட்டே இருக்கும் கரைக்காக. இந்த மழை வந்து லேசாக மழை பெய்ய பெய்ய முரல், இந்த அவளி மீன், சிறையா எல்லாமே வந்து கரைக்கி எல்லா மீனுமே கரைக்கி வரும்.
என்ன ஓட்டம் இல்லடாதே கூட அடே அக்கே இல்லடா. என்ன
அத்தா போயிடும்.
எத்துக்கு நிற்கிது அப்படியே நாய்
ம் ம் சும்மா கிடக்கிற மீனை போட்டுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கா.
ஓட்டானா ஓட்டாது.
மொத்தமாவா? ஏய், என் பேரில் முதல்ல ஒன்று ஏன் லைசன்ஸ்? டேய், இவன் செல்போனு வீடானா நம்மளை கூட அநியாயம் பண்ணுறான்.
இது என்ன கடிபட்டது மாதிரில இருக்குது, பாதி வாழை காணோம்.
அதையெல்லாம் கண்டுக்கிறாத. மீனை பிடிச்சோமா மொட்டை விட்டு நிற்கிறோமா, அதை பாரு. என்னடா நடக்குது இதில் ஓவியல? என்ன போட்டா போட்டா புழு ஆடுற மாதிரி எடு மேலே.
ரைட், அள்ளி கூடையில் போடுங்க, அடுத்த ரெடி பண்ணுவோம்.
மறுபடியுமாடா?
அங்கே ஆள் ரெடியாக நின்றுக்கிட்டு இருப்பாங்க, வலை வச்சுக்கிட்டே பாருங்களேன். விலங்கு ஆள் நின்றுட்டு நிற்கி. இப்போ அந்த மீன் வந்து அவங்க வீசிடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம போகணும், போய் ரெடியாக நின்றுக்கிறணும். பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்தில் வருதுன்னு. அது பூரா கல் தான், ஃபுல்லாக பாறை தான். அந்த பாறை மேலே தான் வரும் மீன். வலையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு இந்த மீன் என்ன செய்வோம் தெரியுமா? மேலே போட்டால் இது பருந்து காக்கா ஏதாச்சும் தூக்கிட்டு போயிடும். அதுக்குள்ளே என்ன செய்வோம், ஒரு குழியை தோண்டி அதுக்குள்ளே போட்டு மூடி வச்சுருவோம். அள்ளி கொண்டு போய் குழிக்குள்ளே போட்டு மூடுறா பார்த்தீங்களா?
கடையை கிளம்பணும்ல.
உள்ளே போட்டு மூடி வச்சுட்டா பாதுகாப்பாக இருக்கும். நம்ம எல்லா மீனும் பிடிச்சதுக்கப்புறம் மொத்தமாக நம்ம அள்ளி கொண்டு போய் நம்ம விற்றுட்டு வருவோம்.
டப்பா போகிறாங்க, பத்திர குடிக்க கொண்டு டப்பா கொண்டு கையில் டப்பா.